ஏங்க என்னாச்சு? நல்லா மனநலம் குன்றியாங்கிறத எடுத்து காட்டுறீங்களா?
அப்புறம் சாந்தி
நம்மளாம் இங்க இருக்கிற ஆளு கிடையாதுங்க.
இப்படி கேட்டீங்கன்னா மருந்தை குடிச்சிருவாங்க. அப்புறம்
அப்படியா?
சாந்தி உனக்கிட்ட ஒண்ணு கேட்கணும்னே இருக்கேன்.
என்னங்க சொல்லுங்க. ஒண்ணு என்னங்க வந்ததுல இருந்து கேக்குறீங்க?
ஒண்ணும் இல்லை, அது என்ன உள்ள போறதை வெளியே போட்டிருக்கீங்க என்ன?
தாரு
ஆ கண்ணை கெட்டு.
உள்ள போட்டா நீ வெளியில பார்த்து
அதெல்லாம் அதெல்லாம் தெரியாது, டிசைன் தெரியாது.
ஆ எப்பதான் வெளியில தெரியுது?
டிசைன் தெரியறதுக்காகத்தான் அப்பத்த நம்ம எப்பத்தான் பேர் வாங்குறது.
ஆ ஆமா.
ஏமா உள்ள போட்டா டிசைன் தெரியாதாம்மா?
என்னங்க அதுக்காக தான் ஏங்க நாங்களாம் காட்டுக்கு போறோம்ங்க. இதை யாரா திரும்ப போறோம் தெரியுமாங்க?
சொல்லியா சொல்லியா?
நான் போறோமுங்க, வள்ளிய வர்றாருங்க, இன்னொரு தோழி பொண்ணு வர்றாருங்க, எல்லாரும் போறோமுங்க.
சரிங்க சரிங்க சரிங்க
நீங்களும் வர்றீங்கங்க? போமாங்க. நான் ஒருத்தர் நான் ஒருத்தரை காதல் பண்றேங்க.
நீயுமா?
நீங்க பண்ணா எனக்கு வராதா? நானும் ஒரு பெண் அல்லவா? ஆசைன்னு ஒன்று இருக்கத்தானே செய்கிறது. நான் ஒருத்தரை காதல் பண்றேன், எப்படி தெரியுமா?
யாருமா அந்த ஒருத்தவர்?
ஒருவர் ஒருவர்
என்னம்மா சொல்ற?
நான் ஒருவரை காதல் பண்றேங்க.
யாருமா அந்த ஒருத்தவர்?
ஒருவர்
ஒருத்தவர்
எப்பா
ஒரு
ஏய் அது அது என்ன சொல்லுது?
ஒருவர்
அந்த புள்ள அந்த புள்ள லவ் பண்ற பிள்ளையே மரியாதை தான் பேசுது.
ஆமா
நீ என்ன அந்த வெண்ணைக்கு நீ மரியாதை கொடுக்குற?
ஆமா, அவருக்கு மரியாதை கொடு.
ஒருவர் தானே. எப்படி நான் சொல்லவா?
ஒரு ஒருத்தவர்.
ஐயோ, அந்த பேசு மைக்கில் வேற மாதிரி கேட்டு தொலையுது.
ஆ ஆமா
அந்த புள்ள வாட்டுக்கு போயிடுச்சுன்னா நாடகத்துக்கு ஆள் வேணும்.
ஆமாங்க
ஆமாங்க.
சொல்றேன். நீலக்கோயிலே நீலக்கோயிலே நெஞ்சுக்குள் என்ன குறை சொல்லி போடு தாங்களையே உசுர.
நீலக்குயிலே நீலக்குயிலே நெஞ்சுக்குள் என்ன குறை சொல்லி போடு தாங்களே உசுறு.
உன்னை பார்க்காம
கண்ணு ரெண்டு தூங்காது
நீ பேசாட்டி
என் மனசு தாங்காது.
நீலக்கோயிலே நீலக்கோயிலே நெஞ்சுக்குள் என்ன தாங்கலையே.
நெஞ்சுக்குள் என்ன குறை சொல்லி போடு தாங்களே உசுறு.
மார்கழி மாசத்து பூவு இனி மாலையாகுமா?
ஆடவும் தோளில் ஆடுமோ ஒரு மங்கள புன்னகை பண்கிற உனக்கு
ஒரு மங்கள புன்னகை பொன்னிற உனக்கு குங்குமம் நான் இடுவேன், ஊர் பார்க்க ஊர்வலம் தான் இடுவேன்.
அத்தி மரம் பூத்திருக்கு நட்சத்திரம் பூத்திருக்கு.
தித்திக்குமோ பேச்சுக்குள்ள அடி அமுதம் மலரும் குமுதம் பொழியும் கோய் கோய் கோய்
ஓஹோ நீலக்குயிலே நீலக்குயிலே நெஞ்சுக்குள் என்ன குறை சொல்லி போடு தாங்களே உசுறு.
நீலக்கோயில் ஆயிரம் வாசல் இதயம் அதில் ஆசை பிறந்தது, அதுவரை அடங்கி கிடந்தது. ஒரு மங்கள புன்னகை பொங்கிற
புது வாலிப சோலையில் வாசனை தேடி பாடி பறந்தது, அதுவரை
தேடி தேடி திரிந்தது, அதுவரை தாவி அலைந்தது.
கொட்டி வச்ச முத்துச்சரம்
கட்டிக்கவா பத்து தரம்,
கட்டழக கையில் அள்ளி
கட்டிக்கவா முத்துச்சரம், ஒரு சந்தோஷ ஊஞ்சலில் சங்கீத மலரு கோய் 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 கோய்.
நீலக்குயிலே நீலக்குயிலே நெஞ்சுக்குள் என்ன கூற சொல்லி போடு தாங்களையே உசுரேன்,
நீலக்கோயிலே நீலக்கோயிலே நெஞ்சுக்குள் என்ன குறை,
சொல்லி போடு தாங்களையே உசுரேன்.
உன்னை பார்க்காம
கண்ணு ரெண்டு தூங்காது.
நீ பேசாட்டி என் மனசு தாங்காது. போய்
நீலக்குயிலே நீலக்குயிலே நெஞ்சுக்குள் என்ன கூற சொல்லி போடு தாங்களையே உசுரேன். நீலக்குயிலே நீலக்குயிலே நெஞ்சுக்குள் என்ன கூற சொல்லி போடு தாங்களையே உசுரேன்.
அடி குடு மாமா,
ஓரி அப்படி பேசாத பொம்பளை பிள்ளை.
ஆம்பளையா கூட பிறக்கலாம், பெண்ணாவும் பிறக்கலாம். அதுலயும் பெண்ணா பிறந்து வாழ்றது ரொம்ப கொடுமையா இருக்கு.
என்ன சொல்ற எழுத்தா
உண்மையத்தே மாமா, பெண்ணா பிறந்தாவே எவ்வளவு சிரமம் படுறோம் தெரியுமா?
ஏய் அப்படி சொல்லாதடி.
என்ன உங்களுக்கு சிரமங்கிறேன்? வீட்டுக்குள்ளேயே உட்காந்துக்கிட்டு நாங்க ஆப்பிளை கொண்டாந்து சம்பாதிச்சு கொடுக்கறத உங்களுக்கு ஆக்கா அரிக்க உங்களுக்கு வலிக்குதா?
பங்குனி மாதம், சித்திரை மாதம், வைகாசி மாதம் இதுல மட்டும் பெண்கள் வாழ்றது அவ்வளவு ஒரு கொடுமை.
ஏய் என்ன பாடுபடுறியா?
பெண்ணா பிறந்தாவே உள்பாவோட வெளிப்பாவோட வெளிச்சட்டை உள்சட்டை எல்லாம் போடுறது.
அம்மா உள்ள சட்டி எல்லாம் போடலாம்.
ஆம்பளையா பிறந்தா எந்த பிரச்சனையும் இல்லை.
ஏன்?
நாலு முழம் வேட்டியை கட்டிக்கிட்டு நம்ம வாட்டுக்கு தேவன் கோவில் மணியோசை நல்ல செய்திகள் சொல்லும் மணியோசை, நம்ம ஆட்டுக்கு அப்படி தெரிஞ்சிருக்கலாம்.
டைன் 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 டைன். ஏப்பா அது கூட இல்லை, ஒரு குளம் என்ன துணி, கோமண துணி.
ம் ஆ இன்னொரு விஷயம், நான் ஒரு எலக்ட்ரீஷியன் மாமாவை காதல் பண்றேன்.
ஏய் என்னை விட்டு நீ எலக்ட்ரிஷியனை பார்த்துட்டியாப்ப?
வயரிங் நல்லா பண்ணுவார்.
நல்லா பண்றாரா?
அந்த மாமாட்ட போய் சொன்னேன், மாமா என்னால் நாடகம் நடிக்க முடியல, இந்த மெர்க்குரி ஒளிக்கும் வெயிலுக்கும் அப்படியே வேர்த்து தொப்பு தொப்புன்னு பாவாடையெல்லாம் நனைஞ்சிருது, ஏதாவது ஒரு யோசனை சொல்லுங்க மாமான்னா.
என்ன சொன்ன? ஆ ஆ ஓஹோ. ஆ என்ன யோசனை சொன்னாரு?
அவர் நல்ல ஒரு யோசனை சொன்னார். என்னை போல பெண்கள்லாம் நீங்கள் பாதிக்கப்பட்டிருந்தீங்கன்னா இந்த ஆப்பரை நீங்கள் பயன்படுத்திக்கலாம்.
ஆஃபர் இருக்கா உன்ட்ட?
ஆமாம், இந்த அதுவும் இந்த ஆணி முப்பதுக்குள்ள நீங்கள் வாங்கினாத்தேன்.
அதுக்கு மேல வாங்கினா
ஆடி ஒன்று பிறந்துருச்சுன்னா ஒரு பீஸ் மட்டும் மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கேட்குறாங்க.
என்ன பீஸ்? லெக் பீஸா?
இல்லை, இந்த ஆணி முப்பதுக்குள்ள வாங்கினீங்கன்னா ரெண்டு பீஸ் வெறும் ஐநூற்றம்பது ரூபா தான்.
என்ன
ஆமாம், நீங்கள் கடத்தருவெல்லாம் போய் தேடி போய்லாம் வாங்க தேவையில்லை. நேரடியாக நான் ஒரு வெப்சைட் சொல்கிறேன், அந்த வெப்சைட்டுக்குள்ளே போனீங்கன்னாவே வாங்கிடலாம்.
வெப்சைட்டா?
ஆமாம், கூகுளில் போகாதீங்க.
ஆ
கூகுளில் போனால் முண்டை முண்டமாக கிளம்பிடுது.
என்னது கிளம்புது?
குரோமில் போங்க.
ஆ
குரோமில் போய் W W dot com triple X தொண்ணூற்றி ஏழு எண்பத்தி ஏழு நாற்பத்தி ஏழு சுழியம் ஏழுன்னு போடுங்க.
ஆ சரக்குன்னு வருதா?
சரக்குன்னு வந்துடுது. ஆமாம், எங்கள் மாமாட்ட டோர் டெலிவரிலாம் பிரீத்தா சிரிக்க வேணாம், வீட்டுக்கே தேடி கொடுத்துருவாங்க.
ஆ
அதில் உள்ள ஓனோன்னு வெப்சைட்டில் லேசா லிங்க் டங் அப்படின்னு டச் பண்ணால் போதும்.
அத்தாச்சி அத்தாச்சி, நமக்கு ஒரு ஆறு பீஸ் தேவைப்படுது.
மாமா அது ஆர்பிஸ் நான் சொல்கிறேன் மாமா.
சரி சரி
அப்போ அந்த எலக்ட்ரிஷியன் மாமாவை காதல் பண்ணனால அவர்கிட்ட கேட்டேன்.
சரி.
அவர் நல்ல யோசனை சொன்னார்.
என்ன சொன்னாரு?
இந்த இருக்க ஒரு முட்டி, இதுக்கு இதுக்கு மேலே தூக்க மாட்டேன், நீ ஒத்த விட்டு நான் இதை பார்க்கணுமா எனக்கு தெரியும்.
ஏய் ஏய் தூக்காதடி, மாதிரி வருது.
இந்த இருக்க ஒரு முட்டி, இந்த முட்டியை சுற்றி வெறும் ஒரு ஒரு பெல்ட் மாதிரி பிட்ட பண்ணிக்கிறணும்.
ஆமா, எதுக்கு பெல்ட்டா?
பெல்ட் மாதிரி பிட்ட பண்ணிக்கிட்டு இந்த முட்டியில இருந்து என்ன பண்ணணும், வயர் கனெக்ஷனை துருவா கொடுக்கணும்.
சரி சரி, கொடுத்து ஆ
இந்த முந்தாங்கி சொல்கிறோம் பாரு, இங்கனக்குள்ள இது வரையும் வயர் கனெக்ஷன் கொடுத்துக்கணும்.
சரி.
கொடுத்து இங்கனக்குள்ள ஒரு சின்ன சுவிட்சு மாதிரி வச்சுக்கிறணும்.
ஆ ஆ
இந்த முட்டிக்கும் இந்த சுவிட்சுக்கும் இடையில ஒரு கப்ளிங் மாதிரி பிட்ட பண்ணிடணும்.
கப்ளிங் எதுக்கு இது?
கப்ளிங்னா பிடிமானத்துக்கு தான்.
ஓஹோ,
ஆமாம், ஒரு சின்ன அடாப்டர் பேன் ஒன்று சின்னதாக இப்படி வச்சிடணும்.
சரி, சின்னது. ஆ ஆ ஆ
வச்சிட்டோம்னா நம்ம திண்டுக்கலுக்கு சந்தைக்கு போகலாம், ஒரு கல்யாண காட்சிக்கு போகிறதாலும் போகலாம், கோயிலுக்கு போகலாம்.
கோயிலுக்கு போகலாம்.
கரண்ட் இருந்து இல்லைன்னா தொப்பு தொப்புன்னு வேர்த்துச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ ஏண்டி படுத்து தூங்கையிலோட போட்டுக்கலாம்.
ஆமாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ
அப்படியே பொம்பளைகிட்ட பேசுகிற மாதிரியே பேசலாம். என்னடி நல்லா இருக்கியா, உன் வீட்டுக்காரர் நல்லா இருக்காரா, பிள்ளை குட்டிலாம் எப்படி இருக்கு, நல்லா இருக்கா, அடி சுகமாக இருக்கா, நல்லா இருக்கா அப்படின்னு இப்படி முந்தாங்கி சொருகிற மாதிரியே அந்த சுவிட்சை டப்புன்னு இப்படி போட்டுன்னு வச்சுக்கோங்க, உள்ள பேனு பர்றன்னு அடிக்கும்.
எப்படி? ஆ ஆ ஆ ஆ பாவாடை அது டர்ருன்னு போயிடும்.
எவ்வளோ சுகமாக இருக்குது தெரியுமா?
ஏய் ஏய், என்னடி?
ஆமாம், இன்னொரு விஷயமாம்மா, வாங்குறது வாங்குறிய சின்ன ரெக்கை உள்ள பேனா வாங்குங்க.
ஏன்
பெரிய ரெக்கையா வாங்கிட்டீங்கன்னா மேற்கொண்டு பொருள்னு இப்படி தூக்கிடுது.
வெட்டி எஞ்சிரும்? ஏ ஏண்டி, நானும் எத்தனை பொம்பளை பிள்ளைய பார்த்துருக்கேன்டி.
ஆமாம், மேற்கொண்டு என்ன மாமா பொம்பளை பொறுக்கி. ஆ, அப்புறம் எத்தனை பொம்பளை பார்த்தா பொம்பளை பொறுக்கி.
ஏய், ஊரில் என்னை தப்பாக நினைக்க மாட்டாங்க. வந்தவனுங்க ரோட்டில் வர்றது போகிறது எல்லாம்.
ஓ, வார வார பொம்பளை பிள்ளைய.
ஆ ஆனால் இன்னைக்கு நம்ம ஊரில் தான் மொத மொத நெஞ்செல்லாம் மயிர் முளைச்ச பிள்ளைய பார்க்குறேன்.
சரி சரி. ஆ ம் மாமா, எனக்கு நெஞ்சில மசுறு முளைச்சுக்குன்னு தானே சொல்றேன்.
ஆ ஆமாடி.
ஏன் மாமா, எனக்கு நெஞ்சிலேயே இவ்வளவு மசுறு இருக்கே.
ஆ ஏய் சீ
ஆணி முப்பது.
விடி, சட்டை வச்சுட்டு வர்றேன்.
சட்டை எதுல மாட்ட முடியாது, சட்டி வாங்கிட்டு வா.
ஆ
ம் சரி, நாங்கள் ஊரா ஒரு முக்கியமான விஷயம், தகவலுக்கு காவலுக்கு போறோம்.
என்ன விஷயம்? ஆ
ஆமா, இடத்துக்கு தோழி தோழி ஆ தோழி வந்திருக்கு, அம்மா வந்திருக்காங்க, நேரம் ஆகி போச்சு.
ஆ ஆ சரி.
அதனால தலைவி அம்மாவையும் தோழியும் கூப்பிட்டு காவலுக்கு போடுற விஷயத்தை சொல்லுவோம். சாந்தி நல்லா இருக்கியா? அம்மா வர்றாங்களாம்ல, அம்மாவை கூட்டிக்கிட்டு காவலுக்கு போயிடுவோமா? சரி. ஆ நல்லா இருக்கியா?
ஹலோ வள்ளியம்மா வாங்க.
அம்மா வாங்கம்மா வாங்கம்மா.
ஏ
ஏத்துப்பா
ஏ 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 ஏ.
ஏத்துறா குத்துறா
வெகு நாளாக உன்னைத்தான் என்னைத்தான் கண்ணி நான்
ஆடுறே தேடுறே நாடுறே.
கூடுறேன், பாடுறேன், தேடுறேன், ஏ ரம்பா ரம்பா ரம்பாதா ரம்பா பொண்ணு சம்பாதா ரம்பா ரம்பா ரம்பாதா ரம்பா பொண்ணு சம்பாதா. ஆட்டமா தேரோட்டமா ஓட்டமா சதிராட்டமா ஏறாத மேடை இங்கு இளமானும் ஏறி ஆடாத சதிராட்டம் உனக்காக ஆடி யாருக்கும் புரியாத புதிர் பாட்டு பாடி அம்மாடி வளைவேன கணக்காக கேட்டு ரங்கோலி சட்டம் ராசாவே பூங்காத்து வட்டம் போடுது கண்ணால கட்டி வைத்தது அட நான் தேட மாறாப்பு மெல்ல சொன்னது.
சத்தம் கேட்டு
பொன்மானம் துள்ளி துள்ளி கொண்டாட்டம் போடாதோ உன்னாலே நெஞ்சில் என்று காயம் தானாரதோ கண்ணி என்ன முடிவது தென்னம்மா.
ஆட்டம்மா கண்ணாட்டமா மாட்டமா கல்யாட்டமா
வெகு நாளாக உன்னைத்தான் என்னைத்தான் கட்டி நான் ஆடுறேன், அட போடுறேன், பாடுறேன், தேடுறேன்.
ரம்பா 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 பொண்ணு ரம்பாதா.
நிலமோடு புகழோடு வாழ்க வளர்க. ஏய் ஏய் நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கம்மா.
அப்பா சொன்னாங்க கண்கருத்தமா காட்டு போய் காவலெல்லாம் பார்க்கணும்னு.
போங்கம்மா.
வந்தமா காவல் பார்த்தமா போனமான்னு இருக்கணும்.
எப்ப பாரு காவலு காவலு காவலு.
தில்லே லே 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 லோ புள்ள ரங்குமா,
புள்ள இறங்குமா?
தில்லே லே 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 லோ புள்ள ரங்குமா, தில்லே லே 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 லோ புள்ள ரங்குமா, தில்லே லே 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 லோ புள்ள ரங்குமா, தில்லே லே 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 லோ புள்ள ரங்குமா,
அடியே பார்த்தாலும் பாப்பேனடி புள்ள இறங்குமா? பார்த்துக்கிட்டே நிப்பேனடி புள்ள இறங்குமா?
பார்த்தாலும் பார்த்தேனடி புள்ள ரங்குமா, பார்த்துக்கிட்டே நிப்பேனடி புள்ள ரங்குமா, பார்த்தாலும் பார்த்தேனடி புள்ள ரங்குமா, பார்த்துக்கிட்டே நிப்பேனடி புள்ள ரங்குமா.
புள்ள இறங்குமா? புள்ள இறங்குமா?
ஊருக்கு மேல் வருவ புள்ள ரங்குமா, வெள்ளக்காரி பள்ளிக்கூடம் புள்ள ரங்குமா. அடியே
ஊருக்கு மேல் வருவா புல்லரங்குமா, வெள்ளக்காரி பள்ளிக்கூட புல்லரங்குமா.
அப்படி ஊருக்கு மேவரப்பா புள்ள இறங்குமா, வெள்ளக்காரி பள்ளிக்கூடம் புள்ள இறங்குமா,
ஊருக்கு மேல்பெருவா புள்ளரங்குமா.
வெள்ளக்காரி பள்ளிக்கூடம் புள்ள இறங்குமா.
புள்ள இறங்குமா, புள்ள இறங்குமா,
புஞ்ச மரத்தடியில் புள்ள இறங்குமா, புஞ்ச கட்டி ஆடுவோமா புள்ள இறங்குமா. அண்ணே
பூஞ்ச பூஞ்ச மரத்தடியில் புள்ள இறங்குமா, பூஞ்ச கட்டி ஆடுவோமா புள்ள இறங்குமா,
புஞ்ச மரத்தடியில் புள்ள இறங்குமா, புஞ்ச கட்டி ஆடுவோமா புள்ள இறங்குமா. ஏய் புஞ்ச கட்டி ஆடுவோமா புள்ள இறங்குமா.
புள்ள இறங்குமா, புள்ள இறங்குமா, புள்ள இறங்குமா, புள்ள இறங்குமா.
ஆலோலம் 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 சோ ஆலோலமே.
சோ.